பூமி சுழல்வதை அட்டகாசமாக படம் பிடித்த கேமரா. லடாக்கில் பதிவு செய்யப்பட்ட அசர வைக்கும் காட்சி.
மக்களே, நான் ரொம்ப நாளாவே பூமி வந்து உருண்டையா இருக்கும். அது உருண்டையா சுத்தும் பொழுது, இந்த வீடுலாம் அப்படியே கீழ விழுந்துராதா? சுத்திக்கிட்டே இருக்கிறது நின்னுட்டுன்னா கீழ விழுந்து சுத்த விழுந்துராதா? நான்லாம் ஆரம்பத்தில வந்து தட்டை வடிவமா இருக்கும். எப்படி வீடுலாம் கீழ புவியீர்ப்பு சக்தி இருக்கு அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஆனாலும் என்னதான் நம்ம படிச்சு புவியீர்ப்பு சக்தி இருக்குன்னாலும் நம்ம மனசு ஏத்துக்காது. உருண்டையா இருக்கு சுத்தும்போது கீழ விழுந்துராதா? இவ்வளோ பெரிய பில்டிங் எல்லாம் மலைகள்லாம் இருக்கேன்ட்டு. ஆனா இப்ப இந்த வீடியோ பாருங்க. இந்த வளர்ச்சிங்கிறாங்கல்ல, அது நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. என்ன பொறுத்தவரைக்கும் இதெல்லாம் நல்ல விஷயமா எடுத்துக்கிறேன். இதெல்லாம் நம்ம மனசுக்குள்ளேயே போட்டு சொல்லு அதெல்லாம் போய் சொன்னோம்னா, "நீ படிச்சிருக்கியா? லூசா? முட்டாளா? நீ படிக்கலையா? புவியீர்ப்பு சக்தி அதான் கீழ விழலன்லாம் சொல்லுவாங்க. ஆனா மனசுக்குள்ள இருந்துட்டே இருக்கும் அந்த ஒரு பாரம். இப்ப இந்த வீடியோ பார்த்தோனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது எப்படி அழகா சுத்துது பாருங்களேன். அத பார்க்க கண்கொள்ளா காட்சி. பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நியூஸு சேனல்ல போட்டிருக்காங்க.